சித்தர்கள் வாழும் தெய்வீக Palani யிலேருந்து உங்களுக்கு உங்கள் அம்மா கிருத்திகா. இப்போ நீங்கள் பார்க்குற மூலிகை வந்துட்டு சிகப்பு ஆமணக்குங்க. இந்த தண்டு பாருங்களேன், எவ்வளோ சிகப்பாக இருக்குது. பொதுவாகவே சிகப்பு, கருப்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வீரியம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நார்மலாக இருக்க ஆமணக்கு பார்த்துருப்பீங்க இல்லையா, அது வேற. இது வந்துட்டு சிகப்பு ஆமணக்கு. இந்த சிகப்பு ஆமணக்கு நமக்கு இன்னைக்கு ஆர்டர், அதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சிகப்பு ஆமணக்கு வந்துட்டு உங்கள் ஏரியாவில் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொல்லி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த சிகப்பு ஆமணக்கு வந்துட்டு ரொம்பவே நல்லதுங்க. கை கால் வலிக்கு வந்து எண்ணெய் காய்ச்சதுக்காக வாங்குவாங்க. இன்னும் சில பேர் ஹேர் ஆயில் ப்ரிப்ரேஷனுக்காக கூட வாங்குவாங்க. இந்த ஆமணக்கு பூஜா பர்பஸ்க்காகவும் வாங்குவாங்க. இப்போ வந்து நம்ம எடுத்திருக்கிறது வந்து சிகப்பு ஆமணக்கு தண்டு. இந்த தண்டே பாருங்களேன், எவ்வளோ செவ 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 செவன்னு இருக்குது. இந்த சிகப்பு ஆமணக்கு வந்துட்டு நமக்கு வந்து ஒரு பூஜா பர்பஸ்க்காக கேட்டிருக்காங்க, அதுக்காக எடுத்து கொடுத்துருக்கோம். பிரம்ம முகூர்த்த வேலையில காப்பு கட்டி எடுத்தது தான் இந்த சிகப்பு ஆமணக்கு. இந்த சிகப்பு ஆமணக்கு தண்டோட இதுதான் வரும். இந்த தண்டு இலைகள் இப்படி வரும். இந்த மாதிரி உங்களில் யாருக்கெல்லாம் வேணும், உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் கொடுக்கலாம். நாங்கள் காப்பு கட்டி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவோங்க. நாங்கள் நம்ம Palani யில் தான் இருக்கோம். நம்ம Palani யிலேருந்து இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி உங்களோட அட்ரஸ்க்கே நாங்கள் கொரியர் பண்ணி விட்டுருவோம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மோர் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எங்களுக்கு எங்கள் ஐயா தாத்தா சொல்லி கொடுத்த விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கிட்டதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோஸ்க்கு தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை உங்கள் குங்கும கிருத்திகா.